பிசாசு சொல்றான் ஆண்டவரை பார்த்து, யோபுவை பத்தி சொல்லும் பொழுது, நீர் அவனையும் அவனுக்கு உண்டானவைகளையும் அவன் குடும்பத்தை சுற்றிலும் நீர் வேலி அடைக்கவில்லையா? நம்மளுக்கு தெரியாத ஒரு வேலி நம்மளை அடைச்சிருக்குது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் எல்லா ஆக்சிடென்ட்டுக்கும் நம்ம தப்பிச்சுக்கிட்டு கிடக்குறோம். உசுரோட வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். ஹார்ட் அட்டாக் வராம கர்த்தர் பாதுகாத்திருக்கிறாரு. கிட்னி ஃபெயிலியர் ஆகாம பாதுகாத்திருக்கிறாரு. எல்லா உறுப்புகளும் ஒழுங்கா செயல்படுறதுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. காரணம், ஒரு தூதன் என்னோடு கூட இருக்கிறான். ஒரு தூதன் எனக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். நல்லா கைத்தட்டி ஆமென் சொல்லி, ஒரு தூதன் எனக்கு உண்டு, ஒரு தூதன் எனக்கு உண்டு. நான் எங்க போனாலும், நான் எங்க பயணிச்சாலும், நான் எந்த இடத்துல பேசினாலும், எனக்கென்று பணிவிடை செய்கிற, என்னை பாதுகாக்கிற, என் கண்களுக்கு புலப்படாத, என் கண்களுக்கு தெரியாத சில தூதர்களை கர்த்தர் எனக்காக அனுப்புகிறவராயிருக்கிறார். அவர் தம்முடைய தூதர்களை கொண்டு என்னை வேலி அடைத்து பாதுகாக்கிறார். ஒன்றும் என்னை சேதப்படுத்தவே. ஆனந்தமே அல்லேலூயா, பேரின்பமே அல்லேலூயா, ஆனந்தமே அல்லேலூயா, ஹல்லேலூயா.